ஹலோ எவ்ரிவன், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? ஸோ இப்போ இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, இப்போ நம்ம ஒரு வேலைக்கு போகிறோம்னா நம்மளுக்கு முதல்ல ரெண்டு விஷயம் தெரிஞ்சிருக்கணும். ஃபஸ்ட்டு ஒன், நம்மளுக்கு மேலே, அதாவது நம்ம யாருக்கு கீழே நம்ம வேலை செய்கிறோம். நம்ம ஒரு ஃபார்மோ இல்லை ஒரு அப்ளிகேஷனோ வருது, ஒரு மனுவோ வருதுன்னா நம்ம அதை யாருக்கிட்ட கேட்கணும், யாருக்கிட்ட சென்ட் பண்ணணும். ஸோ அந்த மாதிரி நம்ம யாருக்கு கீழே வேலை செய்கிறோம். இன்னொன்று, நமக்கு கீழே யாரெல்லாம் வேலை செய்கிறாங்க, நம்மளுக்கு யாராச்சும் அசிஸ்டண்ட் இருக்காங்களா, நம்மளோட ஜாப் அவங்க, அதாவது அவங்க இதை நம்ம மேற்பார்வை பண்ணுற மாதிரி ஏதாச்சும் இருக்கா, அந்த மாதிரி எல்லாம் தெரிஞ்சுக்கணும். ஸோ இப்போ நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, பஞ்சாயத்து செயலாளர், அந்த செயலாளர் இருக்காங்களே, ஊராட்சி செயலாளர், அவங்க வந்து யாருக்கு கீழே வருவாங்க, அவங்களுக்கு வந்து வர்ற லெட்டர்ஸ் இதெல்லாம் வந்து அவங்க யாருக்கு ஃபார்வர்ட் பண்ணணும், இல்லை அவங்க யாரோட கமெண்ட்ஸை ஃபாலோ பண்ணி வேலை செய்யணும், அந்த இதை வந்து நம்ம இப்போ பார்க்கலாம். ஸோ ஃபஸ்ட்டு பஞ்சாயத்து தலைவர். இந்த பஞ்சாயத்து தலைவர் கீழே தான் வந்து செக்ரட்டரி வருவாங்க, செயலாளர் வந்து வருவாங்க. ஸோ கிராம பஞ்சாயத்தோட தேர்ந்தெடுக்கப்பட்ட தலைவர் இருக்காங்கல்ல, அவங்க தான் வந்து நிர்வாகம் மற்றும் வளர்ச்சி தொடர்பான அனைத்து விஷயங்களிலும் செயலாளருடன் இணைந்து பணியாற்றுகிறார். சரிங்களா? ஸோ பஞ்சாயத்து தலைவருக்கு கீழே தான் இவங்க வந்து ஃபஸ்ட்டு பஞ்சாயத்து தலைவர் கீழே தான் இவங்க வந்து பணியாற்றுறாங்க. அடுத்து தொகுதி மேம்பாட்டு அலுவலர். தொகுதி மேம்பாட்டு அலுவலர் வந்து ஊராட்சி ஒன்றியத்தில் நம்ம பார்த்தோமா, பிடிஓ கீழே தான் வந்து அந்த ஊராட்சி ஒன்றியத்தோட அந்த இது வருதுன்னு. ஸோ ஃபஸ்ட்டு பஞ்சாயத்து தலைவர், அடுத்து ஊராட்சி ஒன்றியத்தில் பார்த்திங்கன்னா நம்மளுக்கு பிடிஓ, தொகுதி மேம்பாட்டு அலுவலர், அதாவது பஞ்சாயத்து ராஜ் அமைப்பின் இடைநிலை மட்டத்தின் செயலாளராக உள்ளார். இவர் வந்து கிராம பஞ்சாயத்து செயலாளருக்கு வழிகாட்டுதல் மற்றும் மேற்பார்வையை வழங்குவார். சரிங்களா? அடுத்து மூணாவது மூணாவது பார்த்தீங்கன்னா பட்வாரி. பட்வாரினா யாருன்னு ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா நிலப்பதிவேடுகளை பராமரித்தல் மற்றும் நில வருவாயை சேகரித்தல் ஆகியவற்றிற்கு பொறுப்பான அதிகாரி தான் வந்து பட்வாரி. ஸோ நில நிர்வாகம் தொடர்பான விஷயங்களை வந்து இவர் வந்து பணியாற்றுறாரு. லாஸ்ட்டாக வந்து மற்ற வேறு யார் யார் கூடலாம் வந்து இந்த செக்ரட்டரி வந்து ஜாயின் பண்ணி வேலை பார்ப்பாங்கன்னா, மாவட்ட வளர்ச்சி அலுவலர், இல்லாட்டினா துணை மாவட்ட வளர்ச்சி அலுவலர், ஓகேவா, போன்ற அதிகாரிகளோடவும் வந்து இந்த பஞ்சாயத்து செயலாளர் வந்து பணிகளை மேற்பார்வையிட்டு வழிகாட்டுதலை வழங்குகிறார்கள். ஓகேவா? அதாவது ஒவ்வொரு லெவல்லையும் உள்ளவங்க, இப்போ பஞ்சாயத்து கிராம பஞ்சாயத்துனா பஞ்சாயத்து பிரசிடென்ட்டு, ஊராட்சி ஒன்றியம்னா அந்த தொகுதி மேம்பாட்டு அலுவலர் பிடிஓ, அதுக்கு மேலேனா அந்த பட்வாரி, அப்புறம் மற்ற அதிகாரிகள். ஸோ இவங்க கொடுக்குறதெல்லாம் வந்து இவங்க வந்து ஃபாலோ பண்ணணும். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். ஏதாச்சும் டவுட்னா கேளுங்க. உங்களுக்கு ஏதாச்சும் இன்ஃபர்மேஷன் தெரிஞ்சாலும் எனக்கு சொல்லுங்கள். Thank you so much.